காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வட்டம் தென்னேரி கிராமத்தில் உள்ள அரசினர் மேல்நிலைப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் துவக்கப்பள்ளியாக ஆரம்பிக்கப்பட்டு ஐம்பத்தி ரெண்டில் உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு அதற்கு பிறகு அரசினர் மேல்நிலைப் பள்ளியாக இன்றைக்கு சிறப்பான முறையிலே செயல்பட்டு வருகிறது. நூறாண்டுகளை கடந்த இந்த தென்னேரி பள்ளி என்பது இந்த பகுதி மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இந்த பகுதி தென்னேரி ஏரி என்பது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முதல் மூன்று இடங்களுக்குள்ளாக ஒரு ஆறாயிரம் ஏக்கருக்கு மேல் உள்ள விவசாயிகளுக்கு.